இந்த புள்ளால நினைச்சாதான் பாவமா இருக்குது. ஒருத்த கூட இந்த வீடு அழிஞ்சு போச்சுப்பா.
சோளக்காட்டில் விளைந்துள்ள இந்த மக்காச்சோளத்திற்கு உரம் வைக்க வயலில் கால் வைத்த ராஜேஸ்வரி வானத்திலிருந்து வரும் மின்னலால் தனது உயிர் போகப் போகிறது என்பதை நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்.
வீட்டில் தாங்க பொழுது எந்த நேரம் பார்த்தாலும் திக்கு திக்குன்னு எனக்கு அழுவு வந்துக்கிட்டே இருக்குது. பிள்ளை பார்க்க பார்க்க என் மரும தாங்க மருமக இல்லைங்க எனக்கு. இது காட்டுக்கு கா பிள்ளை பிடுங்க போன பிள்ளை வந்து வீட்டில் சேரல. வச்சுட்டு போன பண்டம் அப்படியே இருக்குது, ஆக்கி வச்சுட்டு போன சோறு அப்படியே இருக்குது, காய்ச்சி வச்ச குழம்பு அப்படியே இருக்குது. கண்ணில் காட்ட கூட இல்லைங்க, கொண்டுக்கிட்டு போட்டாங்கங்க.
ராஜேஸ்வரி மட்டுமல்ல, கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே உள்ள கழுதூர் கிராமத்தை சேர்ந்த கனிதா, பாரிஜாதம் மற்றும் சின்ன பொண்ணு என்கிற ராஜேஸ்வரி ஆகிய நான்கு பெண்களும் மின்னலால் தாக்கப்பட்டு சோளத்தோடு சோளமாக சாய்ந்து விழுந்து தங்கள் உயிரை இழந்தனர். குடியிருப்பு பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட இரண்டு முதல் மூன்று கிலோமீட்டர் நடந்து சென்றுதான் இந்த விவசாய நிலத்தை அடைய முடியும். கால்வாயை கடந்து அடர்த்தியான சோளப் பயிர்களுக்கு நடுவே விவசாயிகளுடன் சேர்ந்து DW குழுவும் பயணித்தது.
இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் பயிர் வைக்க வர்றதே ரொம்ப சிரமம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது இப்போ எவ்வளோ ஓடை தாண்டி வந்திருக்கோம், எவ்வளோ பில்லு மேடு தாண்டி வந்திருக்கிறோம், எவ்வளோ இவ்வளோலாம் நடந்து வந்து தான் அந்த விவசாயத்தை செய்ய வேண்டியதாக இருக்குது. இது வந்து மானாவாரி விவசாயம் தான். இது வந்து யாருமே இரவே வந்து கிணத்து தண்ணி வச்சு பாய்ச்சியோ இல்லை வந்து எதுவும் மானாவாரி விவசாயம் தான். மழையை நம்பி தான். எப்படி பார்த்தாலுமே மழை பெஞ்சால் தான் இங்கே விவசாயம். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும்போது பயிர் அந்த இதில் வந்து உரம் வச்சா தான் அதுக்கு வந்து செய்ய முடியும். மழை இல்லைன்னா அந்த உரமும் யூஸ் ஆகாது, எதுக்குமே யூஸ் ஆகாது. அந்த பருவத்தில் வந்து அந்த மழை பெய்யும் போது உரம் வச்சாகணும். அதனால் வந்து அந்த டைமில் வச்சா தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இந்த மழை பெய்யுது, இடி இடிக்குது, மின்னல் மி மின்னுது, இதெல்லாம் நம்ம விட்டுட்டு வீட்டுக்கு போயிடுவோம், முடியாது.
கடன் வாங்கி விவசாயம் செய்து வந்த ராஜேஸ்வரி ஒருபுறம் என்றால், மற்ற மூன்று பெண்களும் முன்னூறு ரூபாய் சம்பளத்திற்காக விவசாய கூலிகளாக வந்தவர்கள். மழை பெய்தாலும் இடியிடித்தாலும் மின்னல் வெட்டினாலும் வயலுக்கு சென்று வேலை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் விவசாயிகள் உள்ளனர்.
பன்னெண்டே முக்காலுக்கெல்லாம் மின்னல் வந்து தாக்கிடுச்சு. இங்கே யாருமே நாங்கள் காட்டில் இல்லை. அந்த உயிரோட ஒரு பாப்பா இருந்தது, நாலு பேரும் வீழ்ந்துட்டாங்க. உயிரோட ஒரு பாப்பா இருந்தால் எங்களை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லிருக்கிறாங்க. காப்பாற்றுங்கன்னு சொன்னோடனே அவங்க வந்து என்ன குறை கேட்குதுன்ட்டு அந்த டவர் கம்பத்தில் ஏறி பார்த்துருக்குறாங்க. பார்த்தோடனே இந்த மாதிரி இங்கே கடந்திருக்காங்க. அவங்க வந்து பார்த்துட்டு தான் பார்த்துட்டு ஊருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாலு பேர் கிடக்குறாங்க வந்து பாருங்க அப்படின்னு தான் அப்புறம் தான் ஜனங்க வந்தாங்க. ஆறு மணி அஞ்சே முக்கால் வரைக்கும் நாங்கள் பார்த்தது. இப்போ அன்ன வரையுமே தெரியல.
என்ன இந்த ஒரு உயிருக்கு அஞ்சு லட்சம் ரூபாங்க, அது பொறுமா? நீங்களே சொல்லுங்க. ஒரு உயிருக்கு அஞ்சு லட்சம். அதான் கள்ளக்குறிச்சியில சாராயம், கள்ள சாராயம் காய்ச்சி அதை குடித்தான் ஒரு நபர் ஒன்று பத்து லட்ச ரூபா கொடுத்தாங்க. அந்த கள்ள சாராயம் குடிச்சு குடிக்கவே கூடாது, குடிச்சவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குறாங்க. ஒரு உயிர் அனாமத்தா இது இடிவிந்து செத்து, யாரும் இயற்கை இல்லை, வேற எதுவும் இல்லை, குடிக்கல, மருந்து குடிக்கல, மாயம் இல்லை, பொண்டாட்டி அடிச்சு சாவடிக்கல, ஒன்றுமே பண்ணல, இடிவிந்து தானே இது வந்து. இதுக்கு அஞ்சு லட்சம் இந்த உயிருக்கு போதுமா?
இந்த சம்பவம் நடந்து அடுத்த ஐந்து நாட்களில் இதே கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகே விவசாய கூலி தொழிலாளி சுப்பிரமணியன் மின்னல் தாக்கி பலியானார்.
விவசாய வேலைக்கு தான் ஐயா போனாங்க. மருந்து போட போனாங்க ஐயா அஞ்சு பேரோட. இடி மின்னல் வந்து வீடு திரும்பி வரலைங்க ஐயா. விவசாயம் ஐநூறுரூவா தான் சம்பளம். நாங்கள் வந்து அந்த ஐநூறுரூவாய வச்சுக்கிட்டு எதுவுமே செய்ய முடியாதுங்க ஐயா. எங்கள் பையனுக்கு ஒரு வேலையை போட்டு கொடுங்க. இப்போ கொடுத்துருக்க பணமும் எங்களுக்கு பத்தாதுங்க ஐயா.
இது நடவு நட்டாங்கன்னா சார் ஒன் வீக்கில் வந்து மருந்து போடணும். அந்த மருந்து போட வந்தவர் தான் இடிமின்னல் தாக்கப்பட்டு இறந்துட்டார். உரம் போட்டுக்கிட்டு இருக்கும், உரம் பயிருக்கு வந்து உரம் தெளிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இடிமின்னல் தாக்கப்பட்டு இறந்துட்டார். இதுதான் சார் இடி இடித்த இடம் இதுதான். அவர் அங்கேருந்து இறங்கி போட்டு வராரு சார். போட்டு போகும்போது இந்த பக்கம் தலை வந்து கீழே வச்சு சார், இந்த பக்கம் மேலேயும் இது வரைக்கும் கீழேயும் மேலேயும் நேராக அப்படி விழுந்து கிடக்கிறார் சார். உரம் கூட இந்த இடத்துல தான். நாங்கள் இங்கே பார்க்க வந்த நாங்கள் ரெண்டு பேருடைய வேஷ்டியை உருவி அந்த ரெண்டு வேஷ்டி கீழே போட்டு ஒன்று மேலே ஒன்று போட்டு தான் சார் இங்கே ஒரு பக்கத்துக்கு ரெண்டு பேர் பிடிச்சி இங்கே வயல்லே தூக்கிட்டே தான் சார் போனோம். இங்கே ரெண்டு கிலோமீட்டரும் வயலில் தூக்கிட்டே தான் சார் போனோம் இறந்தவரை. இதான் உங்களை விவசாய தொழிலாளருடைய வாழ்க்கை நிலை.
இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் மின்னல் தாக்கி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இவர்களில் எழுபத்தி ஏழு சதவீதம் பேர் விவசாயிகள் அல்லது விவசாய தொழிலாளர்கள். எனவே விவசாயிகளுக்கு உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்து தர வேண்டும் என விவசாய சங்கங்கள் கூறுகின்றன.
ஒரு விவசாய கூலி, அந்த கூலி வேலையை வச்சு தான் அந்த குடும்பமே சாப்பிடும். அந்த மாதிரி இருக்கிறப்போ அந்த ஒருத்தர் இறந்துட்டாக்கா அந்த குடும்பமே வந்து சோத்துக்கு திண்டாடுற வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அதுக்காக தான் நாங்கள் அரசுக்கிட்ட இப்போ கூட நாங்கள் இதை வலியுறுத்தி சொன்னது, அந்த குடும்பத்தில் ஒருத்தருக்கு அரசு வேலை கொடுக்கணும், இல்லைன்னா அந்த பசங்களை அந்த குடும்பத்தை அரசே தத்தெடுத்துக்கணும். இந்த மாதிரி மழைக்காலங்களில் இப்படிலாம் நீங்கள் இருக்கணும்னு விவசாயிகளுக்கு வந்து அவேர்னஸ் உருவாக்கணும் அரசாங்கம். அரசாங்கம் நினச்சி அதை உடனடியே கூட செய்யலாம். இப்போ கூட பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி இடி மின்னல் வரப்போகுது இந்த இடத்துல அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏதோ இப்போது ஒரு இதுகள்லாம் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு என்னன்னு தெரியும், ஏன்னா எனக்கே தெரியல. பட் கிராமத்தில் இருக்கவங்களும் இன்னும் அந்த அளவுக்குலாம் தெரியுமான்னு தெரியல. அதெல்லாம் அரசாங்கம் சொ சொல்லி எங்களை எஜுகேட் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் இந்த மாதிரிலேருந்து தப்பிக்க முடியும். ஒரு நாள் வேலைக்கு போனோம்னா அவங்க ரெண்டு நாள் அவங்க வந்து பட்டினி கிடக்க வேண்டிய ஒரு சூழல் வரும். மழை பெஞ்சால் கூட வேலைக்கு போகணுங்கிற ஒரு கட்டாயம் இது அதனால தான் ஏற்படுது.
வெறும் இடிமின்னல் தானே, வெளியில் சென்றால் நமது உயிர் போய்விடுமா என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் புயல், வெள்ளம், கனமழை, சுனாமி என வேறு எந்த தீவிர வானிலை நிகழ்வையும் விட மின்னல் தான் ஆண்டுதோறும் அதிகமான உயிர்களை கொன்றுள்ளது.
மின்னல்ங்கிறது வந்து ஒரு சைலண்ட் கில்லர். அதை வந்து நம்ம மறக்கவே கூடாது. நீங்க National Crime Record Bureau data எடுத்து பார்த்தீங்கன்னா இயற்கை பேரிடர் காரணமா வந்து ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள் இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிக அளவு உயிரிழப்பு ஏற்படுறது வந்து மின்னல் தாக்கி தான். சாதாரணமாக நம்மளோட பழக்கம் என்னன்னா வந்து ஒரு இடி மின்னலோ இல்லை ஒரு மழையோ ஏற்பட்டுச்சுன்னா உடனே நம்ம என்ன பண்றோம், ஒரு மரத்துக்கு கீழே போய் ஒதுங்குறோம். இடி மின்னலை பொறுத்த வரைக்கும் திறந்த வெளியில் நிற்பது தான் மிகவும் ஆபத்தானது. அதுக்கு அடுத்து மிக அதிக ஆபத்தா இருக்கக்கூடிய ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு கீழே இருக்கிறது தான். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவிலே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட், பீகார், ஒரிசா இந்த மாதிரி மாநிலங்களிலும் இடி மின்னல் காரணமாக ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள் பெரும்பாலும் விவசாய குடிமக்களுக்காக.
இந்திய வானிலை மையம் இடிமின்னலுடன் கூடிய மழை உள்ளிட்ட எச்சரிக்கையை வழங்கி வருகிறது. இந்த எச்சரிக்கைகளை தாமினி போன்ற செயலிகள் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் கிராமப்புற விவசாயிகள் இதுபோன்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவது சவாலானது.
ஒரு பாசிபிள் சொல்யூஷன் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு அலாம் சிஸ்டம், ஒரு ஒரு கிராமத்துல வந்து இல்ல ஒரு பத்து கிராமத்துக்கு இருக்கிற மாதிரி ஒரு கேட்கக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஒரு அலாம் சிஸ்டம் ஏற்படுத்தி, ஒண்ணு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் வச்சு ஆட்டோமேட்டிக்கா ஒரு அலாம் சிஸ்டம் ட்ரிகர் ஆகிற ஒரு சொல்யூஷன் இருந்துச்சுன்னா அது பண்ணணும். இல்லை ஆப்ல அலர்ட் வரதை வச்சு ஆட்டோமேட்டிக்கா ஒரு பர்டிகுலர் ஏரியாவுக்கு வந்து இந்த சங்குல சங்கு மாதிரி ஒரு அலர்ட் கொடுக்குற சிஸ்டம் இருந்துச்சுன்னா அது பண்ணணும். ஏன்னா முக்கியமா கிராமத்து பகுதியில் பாத்தீங்கன்னா இது வந்து ஓரளவுக்கு ரீச் ஆகிறது எஃபெக்டிவா இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாமே ஸ்மார்ட் போன் பேஸ் பண்ணி ஒரு அலர்ட் சிஸ்டமை கொண்டு வர முடியாது. ரெண்டாயிரத்தி முப்பதுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி முப்பதுல ஜீரோ lightning deaths அப்படிங்கிறத வந்து ஒரு கேம்பெயினா பண்ணணும்.
வானத்தில் இருந்து வந்த ஒளிக்கீற்று விவசாயிகளின் வாழ்க்கையை இருளாக்கியுள்ளது. ஆனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மூலம் விவசாயிகளின் வாழ்க்கையில் அரசு ஒளிப்பாய்ச்சுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.